லூக்கா 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நல்லதை பிறருக்கு செய்கின்றோம். ஆனால் அவர்களோ நன்றியுணர்வோடு செயல்படுவதில்லை. இவர்களுக்கு போய் நல்லதை செய்தோமே என்று எண்ணும் விதமாகவே நடந்து கொள்வார்கள். நாம் நல்ல சிந்தையின் அடிப்படையில் தாழ்மையுணர்வோடு நடந்து கொண்டால் அது பிறரால் பலவீனமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. நற்பண்பின் அடிப்படையில் விட்டு கொடுத்து இறங்கி வந்தால் நம்மால் எதுவும் செய்ய இயலாததால் தான் இறங்கி வந்து விட்டதாக நினைக்கின்றார்கள். இது போன்ற சூழ்நிலைகளில் நல்லதை செய்தும் நற்பண்பை வெளிப்படுத்த பிரயாசப்பட்டும் பயனில்லையே என்று மனம் கசந்து போய் உயர்ந்த குணநிலைகளை விட்டு இறங்கி வந்து விடுகின்றோம். ஆனால் நற்செயல்களையும் நல்ல குணங்களையும் பிறர் மதிக்க வேண்டும் என்பதற்காகவோ பிறர் நன்றியுணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ நாம் செய்யக்கூடாது. ஆம், நாம் தேவனை பிரியப்படுத்துவதற்காகவும் நாம் நமக்கென்று தேர்ந்தெடுத்த உயர்ந்த கொள்கைக்காகவுமே அவ்விதம் செயல்பட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே தேவ பிள்ளைகளே, மனிதர்களின் பிரதி செயல்களை குறித்து நாம் கவலைப்படக்கூடாது. கர்த்தரின் பிரியத்தை பெறுவதே நம்முடைய சந்தோஷமாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கேற்ற குணநிலை கொள்கையில் நிலைத்திருக்கிறோம் என்ற மனநிறைவே நம்முடைய ஆதாயமாக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.